Chennai Dreamland சொந்தங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்த்தோன்னா ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம விசிட் பண்ண வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராச்சும் நியூவாக பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஸ்டேட் ஹைவே ஒன் not ஃபோர்லேருந்து just நூறு மீட்டரில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம விசிட் பண்ண வந்திருக்கோம். ஸோ வாங்க சைட்டுக்குள்ளே போவோம்.
சார் பாருங்க, நம்ம இப்போ சைட்டுக்குள்ளே வந்துட்டோம் சார். ஸோ சைட்டோடைய ஆர்ச்சி பார்த்தீங்கன்னா அதுதான் சார் ஆர்ச்சி. ஸோ அந்த ஆர்ச்சிலேருந்து லாஸ்ட் எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் சார். அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் பிளாட் இருக்குது, எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஆயிரம் இருக்குது, ஆயிரத்தி இரநூறு இருக்குது, ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நானூறு வரையும் நம்ம பிளாட்டை பிரித்து போட்டிருக்கோம். மினிமம் ஆறு ஸ்கொயர் ஃபீட்டில் அவைலபிளாக இருக்கும். ஸோ கார்னர் பிளாட்டை பொறுத்தவரை எல்லாமே அரை கிரவுண்டு பிளாட்டு தான் சார் வரும். முப்பதுக்கு அறுபது என்ற ஒரு சைஸில் தான் கார்னர் பிளாட் இருக்கும். ஸோ உங்களுக்கு கார்னர் பிளாட்டு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக கமர்ஷியல் யூஸ் பண்ணால் சீக்கிரமாக வந்தீங்கன்னா கார்னர் பிளாட்டு அவைலபிளாக இருக்கு. பொறுத்தவரையும் நூறுரூவா. மற்றபடி நார்மல் பிளாட்டை பொறுத்தவரையும் ஆயிரத்தி இரநூறுவா தான் வரும் ஃபர்ஸ்ட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. கார்னரை பொறுத்தவரையும் ஆயிரத்தி முந்நூறுரூவா வரும். ஸோ ரோடு பார்த்தீங்கன்னா எல்லாமே இருபத்தி நாலு அடி ரோடு, முப்பது அடி ரோடு தான் நம்ம சைட்டுக்குள்ள கொடுத்துருக்கோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கரா சைட்டு சார் இந்த சைட்டு. ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரிஞ்சிரும். ஸோ பத்து ஏக்கரா சைட்டு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பிளாட்டு கிட்ட நம்ம போட்டிருக்கோம் சைட்டுக்குள்ள. ஸோ அது மட்டும் இல்லாமல் மகேந்திரா வேர்ல்டு சிட்டி பொன்னேரி எடுத்துட்டா ஃபாஸ்ட் ஒரு டெவலப்மெண்ட்னு சொல்லலாம். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பொன்னேரியில் இல்லாத எதுவுமே இல்லைங்க. அடிப்படை தேவைகள் அத்தனையுமே குண்டூசிலேருந்து டைமண்ட் வரையும் நம்ம பொன்னேரியில எடுத்துருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அடிப்படை தேவைகள் அத்தனையுமே நம்ம பொன்னேரி பஜார்ல இருக்குங்க. ஸோ பஜாருடைய வியூஸ் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க உங்களுக்கே தெரியும். ஆல்மோஸ்ட் இதுதாங்க பஜாரு. பஜாருடைய வியூஸ் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அத்தனை கடைகளும் நம்ம பொன்னேரி பஜார்ல இருக்கு. ஸோ பொன்னேரி பஜாரு ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப்ல இருந்து கரெக்டா நம்ம சைட்டு பார்த்தீங்கன்னா பத்து நிமி நிமிட பயண தொலைவில் தான் நம்ம சைட்டு அமைஞ்சிருக்கு. ஸோ சைட்டுடைய வியூஸ் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. கரெக்டா இந்த சைட்டு எதனால வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பொன்னேரி ஒரு ஸ்மார்ட் சிட்டி அறிவிச்சிட்டாங்க. மகேந்திரா வேர்ல்டு சிட்டி பொன்னேரி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏக்கரில் ரன் பண்றாங்க. நம்ம சைட்ல இருந்து கரெக்டா ஒரு பிப்டீன் மினிட்ஸ்ல பழவகார் டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்கு. அது மட்டும் இல்லாம அடிப்படை தேவைகள் அத்தனையுமே நம்ம பொன்னேரியில் இருக்கு. சென்னைக்கும் சென்னை பக்கத்திலே ஒரு குறைந்த விலையில லோ பட்ஜெட்ல இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். அது மட்டும் இல்லாம சார் என்னால வந்து ஒரு பாதி அமௌண்ட் இருக்கு சார் என்கிட்ட வந்து இது இந்த ஒரு கால் கிரவுண்ட் இங்க எடுக்கிற மாதிரினா ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வரும். இதுல பாதி அமௌண்ட் என்கிட்ட வந்து ஒரு நாலு லட்ச ரூபாய் இருக்கு சார், இல்ல மூன்றரை லட்ச ரூபாய் இருக்கு சார் அப்படின்னா உங்க பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்டு மீதி பாதி அமௌண்ட்டுக்கு ஒரு ஆறு மாசம் டைமும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இல்ல சார் நான் வந்து ஒரு சேலரி பர்சன், என்கிட்ட வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் சேலரி வரும் சார் அப்படின்னா உங்களுக்கு லோன் பண்ணி கொடுக்கலாம். இல்ல சார் நான் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் வரேன் வாங்குறேன், எங்க வீட்டுல மிஸ்ஸஸ் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களும் உங்களும் அட்டாச் பண்ணி தாராளமா உங்களுக்கு loan seventy five percent eighty percent வரையும் பண்ணி தரலாம் சார்.
லேண்டுக்கு செவன்டி ஃபைவ் பண்ணி தரலாம், கன்ஸ்ட்ரக்ஷன் நைன்ட்டி பர்சன்ட் வரையும் பண்ணி தரலாம். ஸோ ஒரு சூப்பரான ஹாட் ஸ்பாட்டான லொக்கேஷன் தாங்க நம்ம பொன்னேரி ஸ்மார்ட் சிட்டி. இன்னைக்கும் உங்க குழந்தைங்களுக்கு ஒரு லோ பட்ஜெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்களுக்கு இது மிகப்பெரிய வரப்பிரசாதமா இருக்கும். எதனால் அப்படின்னு சொல்ற போனா இன்னைக்கு சிஎம்டி லிமிட் அச்சிரப்பாக்கம் டு அரக்கோணம் வரையும் கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு ஒரு லோ பட்ஜெட்ல குறைஞ்ச விலையில லேண்ட் எடுக்குன்னா இன்னைக்கு செங்கல்பட்டு தாண்டி போயிட்டாங்க. ஸோ சென்னை சென்னைன்னு சொல்லிட்டு தாம்பரம் அடுத்து செங்கல்பட்டு தாண்டி போயிட்டாங்க. நீங்க லோ பட்ஜெட்ல செங்கல்பட்டுல தான் கிடைக்கும் அமௌண்ட்ல. ஸோ அங்கிருந்து சென்னையை நோக்கி நீங்க பயணிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு ஹவர் டிராவல் ஆகும். ஆனா நம்ம போட்டுக்கிற லொகேஷன் பார்த்தீங்கன்னா கரெக்டா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸுங்க. சென்னை சென்டர்ல இருந்து பொன்னேரி ட்ரெயின் பிடிச்சிங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல வந்து இறங்கலாம். ஸோ பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷன் நம்ம சைட்டு பார்த்தா கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் தான் பயணத்திலேயே நம்ம சைட்டு அமைஞ்சிருக்கு. dtcp rera approved இருக்கு. சைட்டை சுத்தி பின்சிங் போட்டிருக்கோம், சைட்ல ஆர்ச்சி போட்டிருக்கோம், சைட்டுக்குள்ள முப்பது அடி ரோடு, முப்பத்தி மூணு அடி ரோடு, இருபத்தி நாலு அடி ரோடு கொடுத்துருக்கோம். வாட்டர் கனெக்ஷனுக்கு லைன் கொடுத்துருக்கோம். இபி ஃபெசிலிட்டி நம்ம சைட்ல இருக்கு. அது மட்டும் இல்லாமல் செக்யூரிட்டி முதல் கொண்டு நம்ம கொடுக்குறோம். ஃபைவ் இயர் ஃப்ரீ மெயின்டெனன்ஸும் பண்ணி கொடுக்குறோங்க. கண்டிப்பா இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. ஃப்ரீ சைட் விசிட்டும் ப்ரொவைட் பண்றாங்க, பிக்கப் அண்ட் டிராப்பும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இன்க்ளூட் ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டா ஈஸி எல்லாமே நம்ம ஃப்ரீயாகவே பண்ணி தரோங்க. எந்த நிறுவனமே கொடுக்காது, நம்ம பண்ணி தரோம். அது மட்டும் இல்லாமல் லைஃப் டைம் கேரண்டிங்க. நம்ம கிட்ட வாங்குற சொத்துக்கு யாரும் சொல்ல மாட்டாங்க, நம்ம பண்ணிட்டு இருக்கோம், அதனால நம்ம சொல்றோம். லைஃப் டைம் கேரண்டின்றதும் நம்ம ப்ரொவைட் பண்றோம். அது இல்லாமல் நீங்க இன்னைக்கு சொத்து வாங்கினா உங்க குழந்தைங்க பேரன் பேத்தி வந்து கேட்டாலுமே எங்களை மீறி ஒரு தவறு நடக்காது என்ற ஒரு சர்டிஃபிகேட்டோடு நம்ம கொடுப்போம். அப்படியாப்பட்ட ஒரு சாட்டிஸ்ஃபை நிறுவனம் தான் நம்ம தணிகை எஸ்டேட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன். இந்த வீடியோ மறக்காம உங்க ஃப்ரெண்டு, ஃபேமிலி, ரிலேட்டிவ் ஷேர் பண்ணிட்டு உங்களுக்கும் உங்க குழந்தைங்களுக்கும் ஒரு அற்புதமான மனைப்பிரிவை நம்ம பொன்னேரி மெதுவூர்ல ஆன் ரோட் சைட்டா போட்டிருக்கிற இந்த மனைப்பிரிவு அமைஞ்சிருக்குன்றத நான் ஆணித்தனமா சொல்றேன். பொன்னேரியோட கிரௌத்து அட்டகாசமா இருக்கு. இன்னைக்கே லோ பட்ஜெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அடுத்த டூ த்ரீ இயர்ல நீங்க தான் ராஜா ராணியா இருப்பீங்கன்றத நான் ஆணித்தனமா சொல்லிட்டு இந்த வீடியோல இருந்து விடைபெறுறேன். நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்க வரை நான் உங்கள் தரணி. மறக்காம நம்ம சேனலை உங்கள் வீட்டு பிள்ளை நினைச்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. Thank you, நன்றி, வணக்கம்.